அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது Senthil Vel veechu. நான் முதல்ல வந்து இந்த கோயில் விவகாரத்தை முடிச்சுட்டு நிர்மலா சீதாராமன் விவகாரத்திற்கு வருகிறேன். அந்த கோயில் விவகாரத்து வீடியோவை நீங்க இணையத்துல வைரல் அடிச்சு நீங்க ஆல்ரெடி பார்த்திருப்பீங்க. நானும் வந்து உங்களுக்கு வந்து அதை டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோ வந்து கொடுத்துருக்கிறேன், நீங்க பாருங்க. அதாவது கோவில்ல உண்டியல் திறக்கப்படும். நீங்க பழனியா இருக்கட்டும், திருச்செந்தூரா இருக்கட்டும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவில்களில் எல்லாம் உண்டியல் வந்து பிரித்து என்ன அப்படிங்கிற பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா, மாணவர்கள், கல்லூரி மாணவ மாணவியர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், அதாவது சமூக செயற்பாட்டாளர்கள்னா ஆன்மீகம் சார்ந்து, ஆன்மீக நம்பிக்கை உள்ள சமூக செயற்பாட்டாளர்கள், ஆன்மீக செயற்பாட்டாளர்கள் அப்படின்னு சொல்லுவோமே, அந்த மாதிரியானவங்க எல்லாம் கூப்பிட்டு பொதுமக்கள் எல்லாம் வைத்து எல்லாரும் உண்டியல் காசு எண்ணுவாங்க. சல்லடை எல்லாம் வச்சு இது பண்ணுவாங்க. அதுல வந்து இப்போ பாத்தீங்கன்னா சல்லடையெல்லாம் அந்தந்த காயினுக்கு ஏற்ற மாதிரி காசு சொல்ற மாதிரிலாம் இருக்கும். ஸோ இப்படி எல்லாம் வச்சு இதெல்லாம் பிரிச்சு எண்ணி கட்டு போட்டு கணக்கு எழுதி வந்து கொடுக்கப்படும். ரைட், இதெல்லாம் கேமரால ரெக்கார்ட் ஆகும். அப்படி இந்த ஆஞ்சநேயர் கோயில்ல, கர்நாடகால ஒரு ஆஞ்சநேயர் கோயில்ல காசு எண்றாங்க, கட்டுக்கட்டா எண்றாங்க. என்ற காசு எல்லாம் அப்படியே அப்படி ஒருத்தன் எடுத்து அப்படி பின்னாடி வழியா கொடுக்குறாங்க ஒருத்தன். அவன் அதை எடுத்துட்டு ஓடுறான். அப்புறம் இன்னொருத்தன் வந்து ஒரு கட்டை தூக்கிட்டு போறான். அப்புறம் இந்த பக்கத்துல இருந்து ஒருத்தன் கட்டை தூக்கிட்டு ஓடுறான். டேய், கடவுள் பயம் அப்படிங்கிறது உங்களுக்கு துளியாவது இருந்திருந்தால் நீங்க பண்ணிருப்பீங்களா? மாட்டீங்க. அப்போ கடவுளை பற்றிய பயம் உங்களுக்கு அறவே இல்லை. சரி, இப்ப இதுல கேட்க வேண்டிய கேள்வி, இங்க மாம்பழத்துல ஒரு லேடி இருக்கிறாங்க, ஒரு பெண்மணி. அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா உமா ஆனந்த். அவங்க வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய கவுன்சிலர். அவங்க சமீபத்துல பேசின ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு ஏற்கனவே பிளே பண்ணி காட்டியிருந்தேன். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, கோவில் பூசை, கோவில் பூசாரி என்பது பார்ப்பனர்களாக மட்டும்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் தான் புண்ணியம் செய்தவர்கள். போன ஜென்மத்துல புண்ணியம் செஞ்சதுனாலதான் இந்த ஜென்மத்துல பிராமணர்களாக பிறக்கிறார்கள். அது அவங்களை தவிர வேற யாரும் அந்த இடத்துக்கு போவதற்கு தகுதியற்றவர்கள். பிராமணர்கள் தான் பிறப்பின் அடிப்படையில் உயர்வானவர்கள் என்று பகிரங்கமா அவங்க பேசின வீடியோவை நம்ம எடுத்து கண்டித்தோம். இப்ப நான் என்ன கேக்குறேன், பிறப்பின் அடிப்படையில் உயர்வானவர்கள், போன ஜென்மத்துல புண்ணியம் பண்ணவன் பிட்பாக்கெட் திருடனை விட மோசமா இப்படி மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறானே, என்ன பண்ண போறீங்க? கேட்போமா இல்லையா? நான் எல்லாரையும் பொதுமைப்படுத்தல, நான் ரொம்ப தெளிவா ரொம்ப கரெக்டா பேசுறேன். ஒரு சிலர் செய்த தவறுக்காக ஒட்டுமொத்த ஒரு சமூகத்தையே குற்றம் சாட்டுவது என்னுடைய நோக்கம் அல்ல, அது அல்ல. அதே மாதிரி நான் உங்க தரப்புல இந்த கேள்வி ஏன் வைக்கிறேன்னா, நீங்க ஒரு சிலர் செய்யக்கூடிய தவறுகளை வைத்து ஒட்டுமொத்தமாக ஒரு சமூகத்தையோ, அல்லது இப்ப நீங்க இஸ்லாமியர்களை எவனோ எங்கனையோ கொண்டு வச்சுப்பான், ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களையும் குற்றவாளிகள் என்பது போல சித்தரிப்பது. எவனாவது எங்கேயாவது ஏதோ பண்ணியிருப்பான் இல்லையா? ஒரு பிள்ளைய காதலித்திருப்பான், அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணாம ஏமாத்திருப்பான், உடனே நாடக காதல் என்று சொல்லுவது. நீங்க ஒரு ஒரு வரையறை வைக்கிறீங்கல்ல, பிறப்பின் அடிப்படையிலே ஒரு ஏற்றத்தாழ்வு வைக்கிறீங்களா, அதனால நான் அந்த கேள்வி கேட்கிறேன். அப்ப இவனுங்கெல்லாம் பிட்பாக்கெட் திருடனவர்களை விட மோசமானவர்களா இல்லையா? இவர்களை ஏன் சாமி கண்ணை குத்தல?
ஆஞ்சநேயர் அங்கனே கதையை தூக்கி நங்குன்னு நடுமண்டையில அடிச்சிருக்கணுமா இல்லையா? அதான் கேள்வி. நான் நாத்திகம் பேசல, திருப்பியும் சொல்றேன், நாத்திகம் அல்ல என்னுடைய கேள்வி. அப்ப கடவுள் குத்தமாயிட்டு, தெய்வ குத்தமாயிட்டு அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு அரசியல் பண்றீங்கல்ல, அதெல்லாம் அரசியல். உண்மையிலே தெய்வ குத்தம்னா இவனுங்க நடுமண்டையில நறுக்குன்னு என்ன செஞ்சிருக்கணும்? சாமி ஆஞ்சநேயர் கதையை தூக்கி நங்குன்னு ஒரு போடு போட்டிருக்கணும். இல்ல. இப்ப நீங்க வந்து மக்களை அரசியலுக்காக மதத்தை சொல்லி ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கறதான இதுல தெளிவாகக்கூடிய உண்மை. நீங்க இப்படி எவ்வளவு மக்கள் பணத்தை ஆட்டை போட்டிருக்கீங்க. இப்ப நான் என்ன கேக்குறேன், சமீப காலத்துல இந்த விஞ்ஞான காலத்தில் இவ்வளவு சிசிடிவி கேமராக்கள் இருக்கின்ற பொழுதே நீங்கள் மக்களின் பணத்தை இவ்வளவு கொள்ளையடிக்கிறீர்கள் என்று சொன்னால், இது போன்ற சிசிடிவி கேமராக்கள் எல்லாம் இல்லாத காலத்துல, மக்கள் விழிப்புணர்வோடு இல்லாத காலத்தில், நீங்கள் சொல்வதுதான் வேதம், நீங்கள் சொல்வதுதான் சட்டம், நீங்கள் சொல்வதுதான் நியாயம் என்று மக்களை நீங்கள் நம்ப வைத்த காலகட்டத்துல, மன்னர்களை நம்ப வைத்த காலகட்டத்துல, மன்னரை ஏமாற்றி மக்களை ஏமாற்றி நீங்கள் எவ்வளவு சுரண்டி தின்று கொளித்திருப்பீர்கள்? நியாயமா இல்லையா? இன்னைக்கே இவ்வளவு பண்றீங்கன்னா, நான் திருப்பி சொல்றேன், ஒரு சிலரை, நான் எல்லாரையும் பொதுமைப்படுத்தல, ஒரு சமூகத்தை முழுக்க பொதுமைப்படுத்தவே மாட்டேன். அது அப்படி பண்ணா தவறு, வேற யாராவது செஞ்சா கூட நான் கண்டிப்பேன். இப்படி ஏமாத்தி திங்கிற கூட்டம் மன்னர்கள் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு பண்ணிருக்கீங்களா இல்லையா? அப்ப இன்னைக்கு மாட்டிக்கிட்டீங்களா இல்லையா? அப்ப நீங்க எல்லோருமே பிறப்பின் அடிப்படையில் உயர்வானவர்கள் என்று எல்லோரையும் நீங்களும் பொதுமைப்படுத்தாதீர்கள், பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு கற்பிக்காதீர்கள் நான் சொல்றேன். இப்ப இவர்கள் பிறப்பின் அடிப்படையில் பார்ப்பனர்கள், உண்டியல் காசு ஆட்டையை போட்டவன் அவன் எப்படி உமானந்த் சொல்லிக்கிறாரே, அவன் எப்படி போன ஜென்மத்துல புண்ணியம் பண்ணவானா இருப்பான்? எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை, போன ஜென்மம் இந்த ஜென்மம் அடுத்த ஜென்மத்துல. பட் உமானந்த் பார்வையிலிருந்து கேட்கிறேன் இல்லையா? அப்ப இப்படி பொதுமைப்படுத்துகின்ற பொழுது இந்த சிக்கல் வருகிறது. சரி, இப்ப இவ்வளவு விஞ்ஞான யுகத்தில் நீங்கள் ஆட்டையை போடுகிறீர்கள், அதனாலதான் நீங்க தமிழ்நாட்டுல அரசின் கட்டுப்பாட்டிலிருந்து கோவில்கள் எல்லாம் விடுவிக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். ஏன்? ஏன்னா அரசு கட்டுப்பாட்டிலிருந்து கோவில்கள் விடுவிக்கப்பட்டு விட்டால் என்ன நடக்கும்? சிசிடிவி கேமரா நீங்க வைக்க வேண்டாம். சிசிடிவி கேமரா வைப்பது ஆகமத்துக்கு எதிரானதுன்னு கிளப்பி விட்டான்னு வைங்க, முடிஞ்சு போச்சு, நீங்க வைக்க மாட்டீங்க. ஏன்? அது ஹிந்து விரோதம் ஆகமத்துல இல்லையம்மா. அவர் நீதிமன்றத்துக்கு வழக்கு போச்சு, நீதிமன்றம் வந்து என்ன சொல்லக்கூடும், ஒருவேளை ஆகம விதிப்படி பண்ணுங்கப்பான்றுவாங்க. அப்ப சிசிடிவி கேமராவே கூட இல்லாம நினைச்சலாம், நடத்தலாம். ஆனா அரசின் கட்டுப்பாட்டுல இருக்கும்போது அது முடியாது. அரசு ஒரு சட்டம் வச்சிருக்கும், இதான் இப்படித்தான். அப்ப தமிழ்நாட்டில் ஏன் இவர்கள் அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டிலிருந்து கோவில்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று கத்துகிறார்கள், கூப்பாடு போடுகிறார்கள்னா, இப்படி உண்டியல் பணத்தெல்லாம் ஆட்டை போடுறதுக்கு. எஸ், என்ன சார் அபாண்ட குற்றச்சாட்டு அப்படின்னா ஆதாரம் இருக்கு. இப்போ சிதம்பரம் தீட்சிதர்கள் நாங்க அரசின் கட்டுப்பாட்டுல வரமாட்டேங்கிறாங்க சொல்றாங்க இல்லையா? அரசின் கட்டுப்பாட்டுல நாங்க வரமாட்டோங்கிறாங்க. அரசின் கட்டுப்பாட்டில் வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தீட்சிதர்கள் கணக்கு வழக்கெல்லாம் அவர்கள் தான் பார்த்துக் கொள்வேன் என்று சொல்லக்கூடியவர்கள் இரண்டாயிரம் ஏக்கர் நிலம், ஒன்று ரெண்டு அல்ல, இரண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை ஆட்டையை போட்டு விட்டார்கள். இதுவரைக்கும் எந்த பதிலும் இல்லை. மாண்புமிகு நீதிபதி கேட்கிறார், இரண்டாயிரம் ஏக்கர் நிலம் எங்க போச்சுன்னு. அப்ப இவர்களுக்கு நீங்க வந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டிலிருந்து விடுவித்து விட்டால், இப்போ இப்ப மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல நீங்க இப்படி பேச முடியாது, அல்லது வேற ஒரு நெல்லையப்பர் கோயில் இப்படி பேச முடியாது. ஏன்னா அதெல்லாம் அறநிலையத்துறையுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றன. நிர்வாக சிக்கல்கள் இருக்கலாம், இதை சரியா செப்பனிட்டு தரல, இதை சரியா பார்க்கலே நீங்க சொல்லலாம். ஆனா இப்படி ஏமாத்த முடியாது. ஏன்னா எல்லாமே கணக்கு வழக்கு அரசு கரெக்டா ஃபாலோ பண்ணும். ஆனா இங்கே ஒரு கூட்டம் உட்கார்ந்துட்டு என்ன செய்யும், எல்லாத்தையும் ஏமாற்றும். இந்த ஏமாற்றுவதற்கு இந்து சமய அறநிலையத்துறை தடையாக இருக்கின்றது என்ற காரணத்தினால்தான் இவங்க என்ன செய்றாங்க, ஆண்டாண்டு காலமா அறநிலையத்துறையுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வரமறுக்கிறாங்க. நீங்க அறநிலையத்துறை கட்டுப்பாட்டை விடுங்க, இந்தியாவுக்குன்னு ஒரு பொது சட்டம் இருக்கிறது அல்லவா, அந்த சட்டத்திற்குள்ளேயே வரமறுக்கிறார்கள். என்ன சட்டம்? நீங்க பதினெட்டு வயதுக்கு கீழ் உள்ள பெண்களை திருமணம் செய்து கொடுக்க கூடாது என்பது சட்டம். இப்ப நம்ம இருபத்தி ஒண்ணு ஆக்கியிருக்கோம். ஆனா சிதம்பரத்துல எட்டு வயசு சிறுமி, பத்து வயசு சிறுமி, பதினோரு பன்னெண்டு வயசு சிறுமி எல்லாம் என்ன செஞ்சாங்க, நீங்க சின்ன குழந்தைங்களை எல்லாம் திருமணம் செய்து வைத்தார்கள்ங்கிற குற்றச்சாட்டு எழுந்துச்சு. இல்லவே இல்லை என்று மறுத்தார். யார்? ஆளுநர் அவர்களுக்காக வாதிட்டார். அதன் பிறகு தமிழ்நாடு காவல்துறை ஆதாரங்களோடு, புகைப்பட ஆதாரங்களோடு, வீடியோ ஆதாரங்களோடு சிறு குழந்தைகளுக்கு, சிறுமிகளுக்கு திருமணம் செய்து வைத்த புகைப்பட ஆதாரங்களை வெளியிட்டுச்சு. அப்போ தீட்சிதர்கள் அரசியல் சட்டத்திற்கும் கட்டுப்பட மறுக்கிறார். நீங்க இந்த நாட்டினுடைய சட்டத்திட்டத்திற்கு கட்டுப்பட மறுப்பவர்கள் இவர்கள் என்ன சொல்லுவாங்க, தேச விரோதிமா. இப்ப யார் தேச விரோதி? இந்த கேள்வி எழுதா இல்லையா? இப்ப இது எல்லாம் சேர்த்து தான் இவர்கள் என்ன செய்கிறார்கள், அரசின் கட்டுப்பாட்டிற்குள் வருவதற்கு இவர்கள் என்ன செய்கிறார்கள், மறுக்கிறார்கள். நாங்க அறநிலையத்துறை என்ற கட்டுப்பாட்டுல வரமாட்டோம் அப்படிங்கிறாங்க. எல்லா இடத்துலயும் நீங்க சாமி கண்ணை குத்தம், தெய்வ குத்தம்னு இவங்க சொல்றாங்க. எதை? அனைத்து சாதியினரும் அர்ச்சகரானால் அது தெய்வ குத்தம்ன்றதான். இப்ப தேனியில ஒரு நிகழ்வு, கோயில் வாசல்ல சிறுவர் சிறுமியர் கோயில் வாசல்ல விளையாண்டுகிட்டு இருக்காங்க. விளையாண்டு கொண்டிருந்த சிறுவர் சிறுமியர்களை அந்த கோயில் பூசாரி உள்ள வாங்க, இனிப்பு தர்றேன் அப்படின்னு சொல்லி கூட்டு போறாருங்க. கூட்டு போய் அந்த ஆள் என்ன பண்றான், அந்த குழந்தைகளிடம் பாலியல் ரீதியாக அத்துமீறுகிறான். எவ்வளவு அராஜகம் பாருங்க. சின்ன குழந்தைங்க விளையாண்டுகிட்டு இருந்த குழந்தைங்களை கோயிலுக்குள்ள அழைச்சிட்டு போய் கோயிலுக்குள்ள வச்சு கோயிலுக்குள் வைத்தே இந்த அநியாயத்தை பண்றாங்க. அப்ப அந்த குழந்தைங்க ஓடி போய் உண்மையை சொல்லிடுச்சு. சொன்ன உடனே ஊர் மக்களும் திரண்டு வந்தா கோயிலை பூட்டிக்கிட்டு உள்ள உட்காந்துக்கிட்டான். அப்புறம் காவல்துறை வந்து அவனை கைது பண்ணி போக்சோ சட்டத்துல இப்ப கைது பண்ணி உள்ள அடைச்சிருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், இப்ப இந்த சாமி தெய்வ குத்தம் ஆச்சா இல்லையா? இந்த கோயில்களுக்கெல்லாம் யார் போய் பரிகாரம் செய்ய போகிறீர்கள்? கோவிலுக்குள் சின்ன குழந்தைகளிடம் ஒரு பூசாரி தவறாக நடந்து கொண்டான், இது தெய்வ குத்தம். ஒரு வாய பேச மாட்டேங்கிய, ஒருத்தனும் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்களே. நான் பலமுறை அதான் கேட்டேன், ஹசிபாவிற்காக ஹசிபாவை ஒரு கோவிலுக்குள் வைத்து சீரழித்தார்கள் சீரழித்தார்களே, அந்த அந்த குழந்தை செத்தே போச்சு, கொன்னு பிடிக்கல. அந்த அந்த கோவிலில் தெய்வ குற்றம் ஆச்சா இல்லையா? அந்த தெய்வ குற்றத்தை யார் எந்த பரிகாரத்தை வந்து சரி செஞ்சீங்க? இந்த நிமிடம் வரைக்கும் அதுக்கு பதில் உண்டா? அப்ப இவர்கள் சொல்லக்கூடிய தெய்வ குத்தம் எல்லாம் என்னன்னா, நம்மளை ஏமாற்றி வயிறு வளர்த்து தின்று கொளிப்பதற்கான வேலை. அதை நம்ம மேல புரிஞ்சுக்கணும். அதுக்கான வேலை தான் இதெல்லாம்.
நான் இப்ப இன்னொன்னு சொல்றேன் சார், வெறும் பணத்திற்காகத்தானா? பணத்தை ஆட்டை போடுறதுக்காகத்தான் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய கட்டுப்பாட்டிற்குள் கோவில்கள் இருக்கக்கூடாது என்று இந்த கூட்டம் சொல்லுகிறதா அப்படின்னா இல்ல. அதை தாண்டி ஒரு முக்கியமான ரீசன் இருக்கு. என்ன ரீசன் அப்படின்னா, இந்து சமய அறநிலையத்துறையினுடைய கட்டுப்பாட்டிற்குள் ஒரு கோவில் வருகின்ற பொழுது அந்த கோவிலை நிர்வகிப்பதற்கு ஒரு எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர், ஒரு நிர்வாக அதிகாரி நியமிக்கப்படுவார். அந்த கோவிலுக்கு ஒரு நிர்வாக அதிகாரி நியமிக்கப்படுவார். அந்த நிர்வாக அதிகாரி யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து பார்ப்பனராகத்தான் இருக்க வேண்டும் என்று எந்த சட்டமும் இல்லை. அந்த கோவிலை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாக அதிகாரி யாராக இருப்பார் என்றால் T N P S C, Tamil Nadu public service commission தேர்வு எழுதி அதில் தேர்ச்சி பெறக்கூடிய எல்லா சமூகங்களை சேர்ந்தவர்களும் அந்த கோவிலுக்கு என்ன செய்யலாம், எக்ஸிகியூட்டிவ் ஆபீசரா போகலாம். இப்ப அந்த எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் யாரை கூட்டி கேள்வி கேட்பா? இந்த கோவிலில் அர்ச்சகர்களை அழைத்து விசாரிக்கலாம், கேள்வி கேட்கலாம். ஏன்னா அவர் தான் இவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறது. இமிடியேட் ஆபீசர், அரசு ஊழியர். உங்களுக்கு நான் புரியுது இல்ல? உங்களுக்கு எப்படி ஒரு ஒரு கலெக்டர் வந்து ஒரு தாசில்தாரை கேள்வி கேட்பாரோ, அல்லது ஒரு தாசில்தார் வந்து ஒரு ஆர்ஐ கேள்வி கேட்பாரோ, அல்லது ஒரு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர் விஏஓ கேள்வி கேட்பார்களோ, அந்த மாதிரி இவங்க இவங்க கட்டுப்பாட்டுல வந்துருவாங்க. பூசதை எது வேணா நீங்களா இருக்கலாம், ஆனா நிர்வகிப்பது யாரு? Executive officer. இப்ப இவர்களுக்கு கீழே நாம் போய் வேலை செய்யணுமா? உங்களுக்கு புரியுதா கான்செப்ட்? இதுதான் இவங்க அறநிலைத்துறை எதிர்ப்பதற்கு பிரதான காரணம். மற்றது எதுவுமே கிடையாது. இதை நேரடியா சொல்ல மாட்டாங்க. நேரடியா சொன்னா நம்மாலே என்ன செய்வான்? இப்ப நேரடியா சொன்னா நம்ம ஆளுங்க சேர்த்து எதிர்ப்பானா? இப்ப நேரடியா சொல்ல மாட்டான். பார்த்தீர்களா இந்துக்களே அப்படிமா. போய் சண்டை போடுறது எல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா பிசி எம்பிசிஸ். ஏன் பிசி எம்பிசி சண்டை போட்டு கோயிலை புடிங்கி யார் கையில கொடுத்துருவான்? இவன் கையில கொடுத்துருவான். இவன் கோயிலுக்குள்ள பிசி எம்பிசியே வராதேமா, நாளைக்கு பிசி எம்பிசியுமே கோவிலினுடைய நிர்வாகத்தை தலையிடாதேம்மா. நம்மளால அதையும் சரியுமா. எவ்வளவு பெரிய அராஜகம் பாரு. எனக்கு தெரிஞ்சு எங்க ஊர்ல ஒரு அண்ணன் இருந்தார். அந்த அண்ணனுடைய அப்பா அம்மா சலவை தொழில் செஞ்சாங்க. ரைட். அந்த அண்ணன் நல்லா படிப்பாங்க, ரொம்ப நல்லா படிப்பாங்க அந்த அண்ணன். இப்ப அந்த அண்ணன் வந்து என்ன செஞ்சாங்க, தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் தேர்வு எழுதுறாங்க. தேர்வு எழுதி அந்த அண்ணன் பாஸ் ஆயிட்டாங்க. உள்ளபடி நடந்தது, எங்க ஊர்ல நடந்தது. அப்ப அவங்களுக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி பாஸ் ஆயாச்சு, ரெண்டு மூணு சாய்ஸ் இருக்கு. நீங்க வந்து என்ன சொல்லலாம், வருவாய்த்துறையில ஜாயின் பண்ணலாம், எதுல வேணாலும் ஜாயின் பண்ணலாம். அந்த மாதிரியான மதிப்பெண்களோட இருக்கிறார். ஆனா அவர் செலக்ட் பண்ணது என்ன தெரியுமா? அந்த அண்ணன் கோவிலினுடைய நிர்வாக அதிகாரியாக, எக்ஸிகியூட்டிவ் ஆபீசராக, கோவிலினுடைய எக்ஸிகியூட்டிவ் ஆபீசராகத்தான் நான் வந்து பணியில் சேர்றேன்னு அவர் செலக்ட் பண்றாரு. ஏன் அப்படின்னா அவருக்கு ஏற்பட்ட காயங்கள், கசப்பான அனுபவங்கள். அப்போ ஒரு மனிதன் காயங்களும் கசப்பான அனுபவங்களையும் சந்தித்த ஒரு மனிதன் தேர்வு எழுதி பாஸ் ஆகி டிஎன்பிஎஸ்சி மூலமா என்ன செய்ய முடியும்? எக்ஸிகியூட்டிவ் ஆஃபீஸரா வந்து முடியும். இப்ப இவனுக்கு பதறும், ஐயோ நீயா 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 சூத்திரன், நீ சூத்திரன், நீ இவன், நீ அவன், நீ எப்படி உள்ள வரலாம்? அது உள்ளே வரக்கூடாதுன்னு நாங்க சொல்லி வச்சிருக்கோம். இதுல வந்து நீங்க வந்து எங்களை நிர்வகிப்பீர்களா அப்படின்னு. இதுதான்.
இப்போ இவ்வளவு கேலி கூத்துக்கள் கோவிலுக்குள் நடக்கின்றன. கோவிலுக்குள் பாலியல் வல்லுறவு, கோவிலுக்குள் வந்து சிறுமிகளை சீரழித்த பூசாரி, கோயில், இது வந்து வெறும் கோயில் மட்டும் கூட இருக்காதுங்க. நீங்க இதே மாதிரி சின்ன பிள்ளைங்களை வந்து மிஸ்பிஹேவ் பண்ண எல்லா மதத்தை சேர்ந்த மத குருமார்களை பற்றிய செய்திகளும் கிடைக்கின்றன. எல்லா மதத்தை சேர்ந்த மத குருமார்களும் அங்கங்க எவனோ ஒரு நாலு பேர் என்ன செஞ்சிருக்கிறான். அப்ப எந்த சாமி வந்து கண்ணை குத்துச்சு? இவன் எல்லாரும் அங்கனே புலையர்னு வச்சிருக்கணும்னு ஒரு சாமி. ரைட். இப்போ அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுல தான் கோயில் இருக்குது, வேற வழி இல்லை என்று வருகின்ற பொழுது நிர்மலா சீதாராமன் அதனாலதான் சொன்னார். என்ன சொன்னார்? CCTV இருக்கும், கேமரா இருக்கும், கோயில் நிர்வாகம் இவங்க கையில இருக்குது. ரைட். நீங்க ஒண்ணு பண்ணுங்க, யாரும் உண்டியல்ல காசு போடாதீங்க. யாருக்கு காசு கொடுங்க? கோயில் கோவிலில் அந்த பூசைகளை செய்யக்கூடிய பார்ப்பனருக்கு நீங்க நினைச்சீங்க ஒரு நிதி அமைச்சர். இதுதான் உங்களுடைய நிதி, இதுதான் உங்களுடைய நீதி, இதுதான் உங்களுடைய நீதி மேலாண்மையா, இதுதான் உங்களுடைய பொருளாதாரமா? கோவிலில் உண்டியல காசு போடாதீங்க, அவர் தட்டுல போடுங்கன்னு சொல்றதுக்கு எதுக்கு ஒரு நிதி அமைச்சர் இல்லையா? இப்ப இந்த நிதி அமைச்சர் தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க? மிரட்டி தேர்தல் நிதி பத்திரங்களின் மூலம் பணம் பெற்றார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு. இப்ப பணம் பெற்றார்னு அவரா கட்சிக்கு? இப்ப அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில நீதிமன்றம் வழக்கு தொடர்வதற்கு எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய சொல்லி உத்தரவிட்டிருக்கிறது. இதுவே காங்கிரஸ் ஆட்சியா இருந்திருந்தா இதுக்குள்ள என்ன ஆட்டம் ஆடிருப்பாங்க? That means அன்றைக்கு இருந்த நிதியமைச்சர் பதவியிலேயே தேரணும்னு சொல்லியிருப்பீங்க. இப்ப நிர்மலா சீதாராமன் பதவியிலேயே தேரணும்னு ஒருத்தர் பேசலையே. அப்போ இவருடைய கோவில், இவருடைய பக்தி, இவருடைய சட்டம், இவருடைய எல்லாமே இவர்களுக்கு என்றால் ஒரு தனி. தமிழ்நாட்டுல ஐயோகோ ஐயோகோங்கிறாங்க. சொல்லணும், தப்பே இல்லை, அப்படிதான் சொல்லணும். ஆனா உத்தரப்பிரதேசத்துல ஒரு இரண்டாவது வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தை, இரண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைய நரபலி கொடுத்திருக்கானுங்க பள்ளிக்கூடத்துல. நரபலி பள்ளிக்கூடத்துல. யார் கேட்டா? இப்படியான ஒரு ஆட்சியை நடத்துவதற்குத்தான் இவர்கள் என்ன செய்வார்கள்? மதம் என்ற ஒன்றை கொண்டு வந்து முன்னிறுத்துவார்கள். கடவுள் என்ற ஒன்றை கொண்டு வந்து பூச்சாண்டி காட்டி ஏமாத்துறது. நான் திருப்பி சொல்றேன், நீங்க கடவுளை வணங்குவது வணங்காமல் போது எல்லாம் அவரவருடைய தனிப்பட்ட நம்பிக்கை. நான் எங்கேயும் வந்து நீ ஏன் கோயிலுக்கு போறேன்னு நான் உன்னை கேட்கல. நீ ஏன் கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு ஒருத்தன் சொல்றான்ல, அவனைத்தான் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கேன். அதனால நீங்க கடவுளை வணங்குவது வணங்காமல் இருப்பதெல்லாம் அவரவர் நம்பிக்கை. ஆனா அதை சொல்லி இங்கே நடக்கக்கூடிய அட்டூழியங்கள், பாலியல் அத்துமீறல்கள், பொருளாதார சுரண்டல்கள், இவற்றையெல்லாம் யார் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஏ இந்துக்களே திரண்டு வாருங்கள்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களையும் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய என்னையும் சேர்த்து ஒரு கூட்டம் அழைக்குதுல, அந்த கூட்டத்திடம் நாம் உஷாராக இருப்போம், எச்சரிக்கையாக இருப்போம் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.